இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, காலையில் நான் வந்து இன்றைக்கி வாக்கிங் வந்தேன். வாக்கிங் வந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி பார்க்கு. அங்கே வந்து மூணு குடும்பம், அம்மா பிள்ளை அப்பா, இப்படி மூணு குடும்பம்லாம் வந்தாங்க பார்க்குக்குள்ளே. நம்ம முன்னோர்கள் தானே அவங்களும். நம்மெல்லாம் வந்து குரங்குலேருந்து தானே வந்தோம். அதனால் நம்ம முன்னோர்கள்லாம் வந்தாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுக்கு யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணலை. அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக கும்பலாக உட்காந்தாங்க. கும்பலாக உட்காந்து ஒரு சின்ன குட்டி பிள்ளை பிள்ளைகள்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் தனியாக சோகமாக இருக்கார், என்னன்னு தெரில. அப்புறம் இந்த பக்கம் ஒருத்தர் சோகமாக இருக்கார். அங்கே பாதாம் மரம் ஒன்று வெட்டி போட்டிருந்தாங்க. அதை பொறுக்கி திங்குறாங்கன்னா அது அதை இஷ்டமாக பொறுக்கி திங்கலை. அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மரத்துக்கு மரம் தவி கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு மரத்து மேலே ஏறினாங்க. மேலே ஏறி இறங்குனாங்க, ஏறினாங்க, இறங்குனாங்க. அப்படியே இருந்துட்டு அவ்வளோதான். ஒன்றும் பண்ணலை யாருக்கும் தெரியாது. நானும் பக்கத்தில் தான் நிற்கிறேன். ஒன்றும் பண்ணல. எந்த இடைஞ்சலும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் தானே அவங்க பண்ணுவாங்க. அவங்க மட்டும் ஜாலியாக இருந்துட்டு ஏன்னா அங்கே பக்கத்தில் கொஞ்சம் ஊர், ஊருக்குள்ளே வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் போகிறாங்க. அங்கே ஆப்போசிட்டில் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த வெளியே போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்க கும்பலாக வரும்போதே ஒரு அழகாக தான் இருக்குது. குரங்கா இருந்தாலும் அழகு தானே. நாம் ட்ரெஸ் போட்டிருக்கோம், அவங்க ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்படியே முடிச்சுட்டு இங்கே டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே போகிறாங்க பாருங்கள். ஏற்ற மாதிரி ஒரு பில்டிங் இருக்குது. சைடில் வழி இருக்குது. அப்போ கூட வழியில் போகாமல் அந்த பில்டிங்க்கு பின்னாடி ஒரு ரோடு இருக்குது. ரோடுக்கு அடுத்து ஃபாரஸ்ட் ஏரியா. அங்கே போய் செட்டில் ஆயிடுவாங்க, அவ்வளோதான்.